எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உங்க பயிற்சி புத்தகத்துல இது எங்கள் நேரம் பகுதியில் இருக்கிற சொற்களை பாருங்க. நீங்களும் உங்க நண்பர்களும் சேர்ந்து இந்த சொற்களை படிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ இங்க இருக்கிற கேள்விகளோட இன்னும் சில கேள்விகளையும் கேட்க போறேன். அதற்குரிய சொற்களை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? நீங்க விடைக்கான சொற்களை எவ்வளவு விரைவா கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் போட்டியே. போட்டி யார் கூட தெரியுமா? நீங்க உங்க கூடவே தான் போட்டி போடுறீங்க. ஏற்கனவே நீங்க கண்டுபிடிச்ச நேரத்தை விட குறைவான நேரத்துல அடுத்த சொல்ல கண்டுபிடிக்கணும். என்ன தயாராயிட்டீங்களா? கேள்விகள் கேட்கலாமா? இப்போ இரண்டாவது அலகுல 8வது பக்கத்துல இருக்கிற 2.5 இது எங்கள் நேரம் பயிற்சி எடுங்க. எடுத்துட்டீங்களா? இப்போ இங்க இருக்கிற சொற்பட்டியலை நீங்க உங்க நண்பர்களோட சேர்ந்து படிச்சிருப்பீங்க. உங்க பாடநூல்ல அடிக்கோடும் போட்டிருப்பீங்க, சரியா? இப்போ என்ன பண்ண போறோம்னா, நான் ஒரு சில சொற்களை சொல்லுவேன். அந்த சொற்கள்ல இருக்கிற முதல் எழுத்தை மாத்துனா இந்த சொற்பட்டியல இருக்கிற ஒரு சொல் விடையாக கிடைக்கும். அதை நீங்க இப்ப கண்டுபிடிக்க போறீங்க. கண்டுபிடிக்கிறீங்களா? இப்ப நான் ஒவ்வொரு சொல்லா சொல்றேன். கரை. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சிறப்பு. உச்சரிக்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிகச்சிறப்பு. வலிந்து. கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிக நன்று. தெரிந்து. கண்டுபிடிச்சிட்டீங்களா? நன்று. நெகிழ்ச்சி. கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிக நன்று. பாய்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிகச்சிறப்பு. சிந்திக்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிகச்சிறப்பு. தருகிறேன். கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிகச்சிறப்பு. இப்போ சில வினாக்களை நான் கேட்பேன். அந்த வினாக்களுக்கான விடை இந்த சொற்பட்டியலில் தான் இருக்கு. அதையும் நீங்க கண்டுபிடிச்சு சொல்லணும். கண்டுபிடிக்கிறீங்களா? விருப்பத்தை கூறும் தொடர் எது? இந்த சொற்பட்டியலே இருக்கு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சிறப்பு. இது ஒரு காட்டு விலங்கு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிகச்சிறப்பு. பார்ப்பதற்கு நாய் போன்றே இருக்கும். கண்டுபிடிச்சிட்டீங்களா? அருமை அருமை. ஆ என்ற எழுத்தில் தொடங்கும் ஒரு தொடர். கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிக நன்று. தீமைகள் இந்த சொல்லின் எதிர்ச்சொல்லை குறிக்கும் ஒரு தொடர். கண்டுபிடிச்சிட்டீங்களா? நன்று. நட்புடன் இருப்பதை குறிக்கும் ஒரு தொடர். கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிக நன்று.